நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். சங்கை மிகுந்த சாலிஹீன்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு கொடுத்த தீனுல் இஸ்லாம் என்கின்ற இந்த உயர்வான மார்க்கம், இங்கே ஒரு விஷயம் ஆதரிக்கப்பட்டாலும் ஒரு விஷயம் எதிர்க்கப்பட்டாலும் முழுக்க முழுக்க அல்லாஹு தான் அதற்கு பின்னணியில் நலவை வைத்திருப்பான். கொண்டாட்டங்கள் எல்லாம் இஸ்லாத்தில் ஆகுமானது கிடையாது. இஸ்லாம் எதை கொண்டாட்டமாக சொல்கின்றதோ அதுதான் இம்மை மறுமை வாழ்க்கைக்கான வெற்றி. இஸ்லாம் இங்கே நமக்கு வாரத்திற்கு ஒரு கொண்டாட்டமாக ஜும்மா தினத்தையும், வருடத்தின் கொண்டாட்டமாக ஈதுல் ஃபித்ர் இன்றைய நாளையும், ஈதுல் அல்ஹா பக்ரீத் பெருநாளையும் அல்லாஹு தஆலா ஆக்கியுள்ளான். எனவே இந்த ஈதுல் ஃபித்ர் என்கின்ற இந்த நாட்களுக்கு பின்னால், இந்த ஒற்றை வார்த்தைக்கு பின்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்மின் மூலமாக என்னென்ன விஷயங்கள் எல்லாம் செய்ய வைக்கிறான் என்பதை பற்றி தான் இன்றைய தினத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மாத காலமாக நாம் பொறுமை காத்து அல்லாஹ் சொன்ன விஷயங்களை செய்து, எதை விட்டும் அவன் தடுத்தானோ அந்த விஷயத்தை எல்லாம் நாம் புறக்கணித்து விட்டு, எப்படி ஒரு முதலாளி தொழிலாளிக்கு வேலை கொடுத்து அந்த தொழிலாளி அதற்கு முழுவதுமாக கட்டுப்பட்டு மாத இறுதியிலே அந்த முதலாளியிடமிருந்து சம்பளத்தை வாங்குவாரோ, அதே போன்று இந்த 30 நாள் நம் அல்லாஹ்விற்காக வேண்டி உழைத்தோம், அல்லாஹ் சொன்ன விஷயத்தை செய்தோம், அவன் விட்டு விட வேண்டும் என்று ஏவியதை நாம் முழுவதுமாக விட்டு விட்டோம். 30 நாள் கழித்து இன்றைய தினம் ஷவ்வால் 1 அன்று நாம் அதற்கான பிரதிபலனாக அல்லாஹ்விடத்தில் நன்மையை வாங்க இருக்கிறோம். ஆனால் அந்த நன்மை இவ்வளவுதான் என்பதாக குர்ஆனிலும் ஹதீஸிலும் எங்கேயும் சொல்லப்படவில்லை. குர்ஆனில் ஒரு வார்த்தை வரும், இன்னமா யுவஃப ஸாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப், பொறுமையாளர்களுக்கு அல்லாஹு தாலா கணக்கின்றி கூலிகளை வழங்குகிறான் என்பதாக குர்ஆனில் ஒரு வாசகம். பிரபலமான தஃசீர் இமாம் குர்துபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கின்றார்கள், உலகத்திலே பொறுமைசாலி என்று எடுத்துக்கொண்டால் நோன்பாளியை தவிர்த்து யாரும் இருக்க முடியாது. ஒரு 30 நாள் அவர் முழுவதுமாக தன்னை அல்லாஹ்விடம் ஒப்படைத்து உலக சம்பந்தப்பட்ட எல்லா விதமான ஆசபாசங்களையும் விட்டுவிட்டு தன்னையே ஒப்படைத்து விட்டாரே, பொறுமையாளர்களில் முதன்மையானவர் அது நோம்பாளியாகத்தான் இருக்க முடியும். அஸ்ஸாபிரூன் என்கின்ற இடத்தில் அஸ்ஸாயிமுன் என்பதாக நீங்கள் அர்த்தம் வையுங்கள். நோன்பாளிகளுக்கு அல்லாஹு தஆலா கணக்கின்றி கூலி வழங்குகிறான் என்பதாக இந்த இடத்தில் அர்த்தம் வைக்க வேண்டும் என்று சொல்லி காண்பிக்கிறார்கள் இமாம் குர்துபி ரஹிமஹுல்லா. அதனால்தான் கல்வியாளர்களிடத்தில் இப்படி ஒரு வாசகம் வரும், குல்லு அஜ்ரின் யுகாலு கைலன் வ யூசனு வஸ்னன், மார்க்கத்தில் சொல்லப்பட்ட எல்லா நன்மையான காரியங்களுக்கும் மறுமை நாளிலே வெயிட்டு போட்டு பார்க்கப்படும். இதற்கு இவ்வளவுதான், சதக்காவா அது மூலமாக கெட்ட மரணம் வராது, ஜமாத்தோட தொழுகிறாரா அவருக்கு 27 மடங்கு நன்மை என்பதாக அதற்கு எதிராக நன்மை என்பது அளக்கப்படும். ஆனால் நோன்பை மட்டும்தான் அல்லாஹு தாலா எந்த ஒரு இடத்திலும் இதற்கான நன்மை இதுதான் என்பதாக வரையறுக்கவில்லை. சொல்லப்போனால் இப்படிதான் சொல்கின்றான், அஸ்ஸௌமுலி வ அன அஜிசி பிஹி, நோன்பு எனக்குரியது, அதற்கு நான் தான் கூலி. நோன்பு வைத்தவர்களுக்கு அல்லாஹு தாலாவே கடத்தி விடுகின்றான்.
எனவே நன்மையை தாண்டியும் அல்லாஹ் நமக்கு இந்த 30 நாளின் மூலமாக நம் கையில் கடத்தி விடுகிறான் என்பதை நாம் சிந்தித்து உணர வேண்டும். அதால் தான் இந்த ஈதுல் ஃபித்ரை யௌமுல் ஜஸா, கூலி பெறக்கூடிய நாள் என்பதாக மார்க்க அறிஞர்கள் நமக்கு பெயர் சூட்டுவார்கள். பொதுவாகவே இஸ்லாம் என்றாலே அன் நசீஹா, நலவை நாடும். இன்றைய ஒரு நாள் நாம் மட்டும் புத்தாடை அணிந்து நாம் மட்டும் வயிறு நிரம்ப சாப்பிட்டு சந்தோஷத்தை வெளிப்படுத்தக்கூடாது. மாறாக இந்த சந்தோஷம் பொதுவானதாக ஆக்கப்பட வேண்டும். நான் மகிழ்ச்சியாக இருப்பதை போன்றே என் சகோதரர்களும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த நாளை யோமு சுரூர், இது மகிழ்ச்சிக்குரிய நாள், தானும் மகிழ்ந்து பிறரையும் மகிழ்க்க வேண்டும் என்கின்ற ஒரு உன்னத உபதேசத்தை இஸ்லாமிய மார்க்கத்தின் இந்த கொண்டாட்டத்தை தவிர்த்து உலகத்தில் வேறு யாரும் சொல்ல முடியாது. மற்ற மார்க்கத்திலெல்லாம் பாருங்கள், சமயத்தில் பாருங்கள், உயர்ந்த மட்டத்தில் உள்ளவர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள், ஏழைகள் ஏழைகளாக இருப்பார்கள். நம் மார்க்கத்தில் மட்டும்தான் ஈதுல் ஃபித்ர் அன்று நாமும் தன்னிறைவு அடைவோம், பிறரையும் தன்னிறைவு ஆக்குவோம். அதனால்தான் தொழுகைக்கு வருவதற்கு முன்னால் உங்கள் ஈதுல் ஃபித்ர் அன்று சதகத்துல் ஃபித்ரை கொடுத்து விடுங்கள். அகுனூஹும் அனி தவாஃபி ஃபி ஹாதல் யோம், தேவையுடையவர்கள் முழுக்க முழுக்க தன்னிறைவு பெற வேண்டும். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று நாம் பிறரை சந்தோஷப்படுத்த வேண்டும். உங்களுக்கு எல்லாம் தெரியும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈத் தினத்தன்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்கள வீட்டில் இருக்கிறாங்க. அந்த சமயத்திலே பிள்ளைகள் எல்லாம் தஃப் அடித்து கொண்டு கவிதை பாடுகிறார்கள். உள்ளே கோபத்தோடு நுழைந்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாவிற்கு முன்னாடி இசை கச்சேரியா, ரசூலுல்லாவிற்கு முன்னாடி கவிதைகளா என்பதாக கடிந்து கொள்கிறார்கள். அபூபக்கர், விட்டுவிடுங்கள், ஹாதா ஈதுனா, இப்படிதான் நம்முடைய கொண்டாட்டம் இருக்க வேண்டும். மார்க்கம் அனுமதித்த முறையில் கவிதை பாட வேண்டும், மார்க்கம் கூறிய முறையில் தஃப் அடித்துக் கொள்ளலாம். அந்த தஃபிலே கூட சலங்கை சப்தங்கள் வரக்கூடாது என்கின்ற அளவிற்கு மார்க்கம் நமக்கு சந்தோஷத்திலும் ஒரு குறிப்பிட்ட வரையறை வைத்துள்ளது. நாம் எப்படி சந்தோஷமாக இருக்கின்றோமோ பிறரையும் சந்தோஷப்படுத்த வேண்டும். ஒரு சின்ன ஹதீஸ் சொன்னால் உங்களுக்கு புரிந்துவிடும். இன்ன அஹப்பல் அமால் இலல்லாஹி தஆலா பாதல் ஃபராயில், ஃபர்லான கடமைகளுக்கு பின்னால் அல்லாஹ்விடத்தில் மிகவும் பிடித்த ஒரு செயல் என்னவென்று தெரியுமா? இதுஹாலு சுருரி அலல் முஸ்லிம், தான் சார்ந்த முஸ்லிம் சமுதாயத்திற்கு மனதிலே சந்தோஷத்தை விதைப்பது. யாருக்கு சந்தோஷத்தை ஒருவர் கொடுத்து விட்டாரோ அவர் அல்லாஹ்வின் விருப்பத்திற்குரியவராக மாறிவிடுகிறார் என்பதாக சொல்லி காண்பிக்கிறார்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்றைய நாள் பிறரை மகிழ்ச்சிப்படுத்துவது நம்முடைய முக்கிய கட்டாய கடமையாக இருக்கிறது. ஒரு ஈது தினத்திலே ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். பிள்ளைகளெல்லாம் விளையாடி இருக்க ஒரு பக்கம் ஒரே ஒரு குழந்தை மட்டும் பழைய துணியை உடுத்தி கொண்டு அழுது கொண்டிருக்கிறது. என்ன காரணம் என்று கேட்கிறார்கள். என் நண்பர்களெல்லாம் புது ஆடை அணிந்திருக்க நான் மட்டும் பழைய ஆடை அணிந்திருக்கிறேனே, அதுதான் எனக்கு வருத்தம் என்பதாக அந்த சிறுவன் சொல்ல, தன் முதுகு மேலே ஏற்றிக்கொண்டு மார்க்கெட்டிற்கு சென்று அங்கே புத்தாடை அணிந்து இந்த பிள்ளையை கூட்டி வருகிறார்கள்.
மதினாவின் வீதியில் நின்று கொண்டு இப்படி ஒரு வார்த்தை சொல்கிறார்கள், ஒரு அற்புதமான வார்த்தை. மன் அராத ஐ யஅரிஃப மஅனல் ஈத், ஈத் என்றால் என்ன என்று யாருக்காவது தெரிய வேண்டுமா? அவர் என்ன செய்யட்டும்? ஃபல் யஜ்அல் யதீமன் யஃப்ரஹு. இந்த மாதிரி இந்த நாளில் யார் யார் ஒருத்தரையாச்சும் அவர் சிரிக்க வைக்கட்டும். அந்த பையனுக்கு அவ்வளோ சந்தோஷம், இவ்வளவு குழந்தைகளுக்கு மத்தியில் என்ன ஹலீஃபா தூக்கி கொண்டு வருகிறார், எனக்காக வேண்டி அவர் புத்தாடை வாங்கி கொடுக்கிறார். அந்த பிள்ளையின் சந்தோஷத்தை கண்டு சொன்ன உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், ஈதின் முழுமையான விளக்கம் தர வேண்டுமா, இப்படி யாராவது ஒரு ஏழை சிறுவனை சிரிக்க வையட்டும் என்பதாக சொல்லி காண்பார்கள் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அதனால தான் இப்படி சிரிப்பை பிறருக்கு கொடுப்பதின் மூலமாக என் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. இன்னமின் மூஜிபாத்தில் மக்ஃபிரா, பாவம் மன்னிப்பிற்கான முக்கியமான காரணமாக இதுஹாலு சுரூரி அலல் அஹீக, சகோதரனுக்கு சந்தோஷத்தை தருவது இருக்கிறது என்பதாக சொல்லி காண்பிக்கிறார்கள் ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மட்டுமல்ல, நாம் சந்தோஷத்தை கொடுக்கின்ற பொழுது அல்லாஹு தஆலா நம் மௌத்து வரைக்கும் இதற்காக வேண்டிய ஒரு மலக்கை தயார் செய்கின்றான். மாமின் முஃமினின் அத்ஹல சுரூரன் இல்லா ஹலக்கல்லாஹு தஆலா மின் தாலிக சுரூரி மலக்கன் யஅபுதுல்லாஹ். நான் ஒருவருக்கு சந்தோஷத்தை கொடுத்து விட்டால் அந்த சந்தோஷத்திற்கு அல்லாஹு தஆலா மலக்கின் உருவத்தை கொடுத்து அந்த மலக்கு எனக்காக வேண்டி உலகத்தில் இபாதத் செய்து கொண்டே இருப்பார். நான் கொடுத்த சந்தோஷத்தின் மூலமாக உருவான அந்த மலக்கு அவர் என்ன அமல் செய்தாலும், தஸ்பீஹோ சஜ்தாவோ ருக்குவோ எது செய்தாலும் எனக்கு அந்த நன்மை வந்து கொண்டே இருக்கும். நாளை நான் வஃபாத்தாகிவிட்டாலும் கபரிலே நான் வைக்கப்படுகின்ற பொழுது அந்த மலக்கு வந்து விடுவார். வந்து அந்த நாலு விஷயத்தை சொல்லுவார். உனக்கு நான் இன்று அனல் யௌம் ஊனிசு வஹ்ஷத்தக்க, உன் தனிமையை போக்க நான் வந்துள்ளேன், நான் நண்பனாக இருப்பேன். வ உலக்கினுக்க ஹுஜ்ஜத்தக்க, நாளை மறுமை நாளிலே நீ அல்லாஹ்விடத்தில் உனக்கான வாதங்களை எடுத்து வைக்கின்ற பொழுது உனக்கு பக்கபலமாக சகோதரனாக நான் இருப்பேன் என்பதாக அந்த மலக்கு சொல்வார். வ அத்தஷஃபஉ லக இலா ரப்பிக்க, உனக்காக வேண்டி நான் அல்லாஹ்விடத்தில் ஷஃபாஅத் செய்து சிபாரிசு செய்வேன். வ உரீக்க மன்சிலக்க மினல் ஜன்னா, சுவனத்தில் நீ எங்கெல்லாம் தங்கப் போகின்றாயோ அது எல்லாம் உனக்கு நான் காட்டுவேன் என்பதாக கபருக்குள் வந்து நம் சந்தோஷம் கொடுத்ததின் மூலமாக படைக்கப்பட்ட மலக்கு நமக்கு ஆறுதல் அளிப்பார். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய நாள் நாம் நம்மால் முடிந்த சதக்காக்களை செய்து உறவுமுறைகளை பேணி வாழ்வோம். எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னதின்படியும் கேட்டதின்படியும் அமல் செய்வதற்கு தௌஃபீக் செய்வானாக.